வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இயற்கையாகவே நம்மளுடைய கருப்பையை சுத்தம் செய்து கருப்பையில் எந்த இடத்துல இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்தாலோ அல்லது fallopian tube black இருந்தாலோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி சீக்கிரமே கரு உண்டாகிறதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிச்சயமாக இது எல்லாருமே வந்து பயன்படுத்தலாம், எந்த விதமான பக்க விளைவும் இல்லாமல். அதே சமயத்தில் அந்த காலத்து பாட்டிமார்கள் நமக்கு கொடுத்த ஒரு நல்ல மருந்து முறையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஒரு பெண்ணுக்கு வந்து கரு உண்டாகணும், ஒரு கருப்பையில் ஒரு புதிய கரு ஜனிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த கருப்பை வந்து சுத்தமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதில் எந்த விதமான ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையும் இல்லாமல் சரியான அளவில் இருந்துச்சு, கருமுட்டையும் சரியான நேரத்தில் வெளியாகுது அப்படின்னும் பொழுது நிச்சயமாக karbam தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். சில நேரத்தில் அந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ் நமக்கே தெரியாமல் கருப்பையில் வந்து வந்துடும். ஸோ இதன் காரணமாக கூட நமக்கு Pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்கலாம். அதே போல் சிலருக்கு வந்து பீரியட்ஸ் டைமில் அந்த பழைய பிளட் வந்து, அதாவது அந்த எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து முழுசாக வந்து வெளியே வராமல் கொஞ்சமாக வந்து கருப்பையிலே வந்து தங்கிரும். ஸோ இந்த ப்ளீடிங் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ப்ரௌன் டிஸ்சார்ஜ் மாதிரியோ அல்லது சில சமயத்தில் கருமை நிறத்துலையோ நமக்கு வந்து வெளிவரும். இதுவும் வந்து வெளிவராத பெண்களுக்கு அந்த பழைய ப்ளீடிங் வந்து அந்த கருப்பையிலே இருக்கிறதுனால கூட சில சமயத்தில் எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் கரு தங்கவே தங்காது. அதே போல் வெளியிலேருந்து எவ்வளவு ஹார்மோன்ஸ் கொடுத்து நல்ல கருமுட்டையை ஸ்டிமுலேட் பண்ணி வளர வச்சாலும் அந்த கருமுட்டை வளர்ந்தாலும் கருவை உண்டாக்கக்கூடிய திறமை ஆரோக்கியம் வந்து அந்த கருமுட்டைக்கு வந்து இருக்காது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நான் சொல்கிற இந்த ஒரு டீயை பீரியட்ஸ் டைமில் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரே ஒரு முறை எடுத்தீங்கனாலும் சரி, அல்லது உங்களுடைய பீரியட்ஸ் டைம் முழுவதுமே எடுத்தீங்கனாலும் சரி, உங்களுடைய கருப்பை முழுவதுமே சுத்தமாகி அந்த மாதமே கரு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். நான் சொல்கிற ரெமிடிஸ் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்கிற முறையிலேயே இதை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்க போகிறது லவங்கப்பட்டை. நம்ம பிரியாணிக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த பட்டை வந்து எடுத்துக்கோங்க. இந்த ட்ரிங்க்குக்கு முக்கியமான பொருளே வந்து இந்த பட்டை தான். ஏன்னா இந்த பட்டையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு புற்றுநோய் கிருமிகளையே அழிக்கக்கூடிய பண்புகளை உடையது. அதே சமயத்தில் நம்மளோட உடலில் எந்த இடத்துல கெட்ட கொழுப்பு தேங்கி இருந்துச்சு அப்படின்னாலும் சரி, நமக்கு வந்து லிவரில் ப்ராப்ளம் இருக்குது, கல்லீரலில் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் சரி, அதையும் சரி செய்யக்கூடிய பண்புகள் இந்த பட்டையில் வந்து இருக்குது. ரொம்ப நாளாக வெயிட் லாஸ்க்கு வந்து ட்ரை பண்ணுறேன், அது வந்து வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்றவங்களும் பட்டை டீ தாராளமாக எடுத்துக்கலாம்.
அதே போல் fallopian tube infections இருக்குது, கருப்பையிலையும் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றவங்களும் தாராளமாக இந்த ட்ரிங்க் எடுத்துக்கும் பொழுது நமக்கு பீரியட்ஸ் டைமில் அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே சரியாகி அந்த மாதமே கரு உண்டாகும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பட்டை எடுத்துக்கலாம். பட்டை எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அதே அளவுக்கு தான் நான் இனிமேல் சொல்ல போகிற பொருட்களையும் எடுத்துக்கணும். அடுத்ததாக நம்ம எடுத்துக்க போகிற பொருள் வந்து வெந்தயம். நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும் வெந்தயம் எந்த அளவுக்கு பெண்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு பொருள். அதிலும் ப்ரெக்னென்சிக்கு நிறைய பேருக்கு இந்த வெந்தய டீ குடிச்சா வந்து Pregnancy வந்து கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. நம்ம சேனல்லையே பிசிஓடிக்கு இரெகுலர் பீரியட்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டாக இந்த வெந்தயம் வந்து இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஃபோலேட் நம்மளுடைய கருமுட்டையோட வளர்ச்சியை தூண்டுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்தது நல்ல சீரகம், அதாவது நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய நல்ல சீரகமும் அதற்கு கூடவே கருஞ்சீரகமும் வந்து எடுத்துக்க போகிறோம். நிறைய பேருக்கு கருஞ்சீரகம் எடுத்துக்கிட்டால் இது வந்து அதிகமான ரத்தப்போக்கை ஏற்படுத்திடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. நம்ம வந்து பீரியட்ஸ் டைமில் மட்டும்தான் எடுக்க போகிறோம். அதுவும் நம்ம இந்த இன்க்ரீடியண்ட்டோடு சேர்த்து எடுக்கிறதுனால இதோடைய நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நமக்கு வந்து கிடைக்கும். இதனால் வந்து உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. ஸோ நான் சொன்ன அந்த 4 பொருட்களும் பட்டை எடுத்துக்கிறீங்கன்னா அதே அளவு சீரகம், கருஞ்சீரகம், வெந்தயம் இது எல்லாத்தையுமே எடுத்து நல்லா லேசாக வானிலையில் சும்மா வறுத்துக்கோங்க. எண்ணெயெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். வெறும் வானிலையில் வறுத்துட்டு நல்லா ஆற வச்சு மிக்சியில் நல்லா போட்டு ஃபைன் பவுடராக நீங்கள் அரைக்க வேண்டாம். ஆனால் கொஞ்சம் கொர கொரன்னு வந்து நீங்கள் வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ இந்த பவுடரை பீரியட்ஸான லாஸ்ட் டே, இப்போ சிலருக்கு வந்து ஃப்ளோ வந்து 5 டேஸ் இருக்கும், சிலருக்கு 2 டேஸ் தான் இருக்கும், சிலருக்கு 3 டேஸ் இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் அந்த லாஸ்ட் டே ஒரு நாள் மட்டும், அந்த ஒரு நாளுக்கு நீங்கள் எடுத்தீங்கனாலே போதும். அந்த ட்ரிங்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முந்தைய நாள் இரவே வந்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. தண்ணியை கொதிக்க வச்சதுக்கப்புறம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க இந்த பொடியை வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் சேர்த்துட்டு இரவு முழுக்க வந்து அப்படியே வச்சுருங்க. ஏன்னா இதை வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. கொதிக்க வச்ச தண்ணியில் இந்த பவுடரை மிக்ஸ் பண்ணி ஒரு நைட் ஃபுல்லாக வச்சுட்டு மறுநாள் காலையில் லேசாக சூடு பண்ணி வெது வெதுப்பாக குடிங்க. நீங்கள் வந்து வெறும்னே அப்படியே எடுத்து குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம். ஆனால் வெது வெதுப்பாக குடிக்கும் பொழுது உங்களுக்கு வெயிட் லாஸுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இந்த லாஸ்ட் டே இந்த ட்ரிங்க் எடுக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டே உங்களுடைய கருப்பையில் இருக்கக்கூடிய அத்தனை அழுக்குகளையும் இந்த ட்ரிங்க் வந்து க்ளீன் பண்ணிடும். இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் வந்து சரியாகும். ஸோ இதை வந்து எத்தனை மாதங்கள் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Pregnancy நிற்கிற வரைக்குமே செய்யலாம். ஏன்னா ஒரே ஒரு நாள் தான் எடுத்துக்க போகிறோம் இல்லையா. ஸோ பீரியட்ஸான லாஸ்ட் டே உங்களுக்கு எது லாஸ்ட் டேவோ, சிலருக்கு ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி 3 டேஸில் நிற்குது அப்படின்னா தேர்ட் டே எடுத்துக்கோங்க. ஃபோர்த் டேயில் நிற்கும் அப்படின்னா ஃபோர்த் டே எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஒரு நாள் மட்டும் எடுத்திங்கனாலே போதும். அதுக்கப்புறம் எப்பவும் போல் கருமுட்டை வளர்ச்சிக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய பச்சை வேர்க்கடலை, பச்சை பயிறு, செவ்வாழைப்பழம், கொய்யாப்பழம், விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்கக்கூடிய கீரை வகைகள், பழங்களை வந்து தாராளமாக எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதமே karbam தங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். முக்கியமாக உங்கள் உணவில் நட்ஸ் அண்ட் சீட்ஸ் எடுத்துக்கிறத தவறவே தவறாதீங்க. ஏன்னா நிறைய தோழிகளுக்கு கரு உண்டானது அதிகப்படியான வால்நட் அண்ட் பாதாம் எடுத்துக்கிட்ட தோழிகளுக்கு karbam உண்டாயிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம சேனல்ல நிறைய பேர் கமெண்ட்ல வந்து சொல்லியிருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா. ஸோ அதனால தான் வந்து இதையும் சேர்த்து சொல்லியிருக்கேன். ஸோ கருப்பையை க்ளீன் பண்ண அதே மாதம் நீங்கள் ப்ரெக்னென்சிக்கும் பிளான் பண்ணீங்க அப்படின்னும் பொழுது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரி, எனக்கு இந்த ட்ரிங்க் எடுத்துக்க பயமாக இருக்குது, இதை தவிர்த்து வேறு ஏதாவது ட்ரிங்க் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா ரெண்டாவது ட்ரிங்க் வந்து இஞ்சி வந்து எடுத்துக்கலாம். ஸோ இஞ்சியில் வந்து செலினியம் நிறைய இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் வந்து இஞ்சி தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ பீரியட்ஸான அந்த 5 நாளுமே, அதாவது பீரியட்ஸான இன்றைக்கி தான் உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் தொடங்கி இருக்குது அப்படின்னா இன்னையிலேருந்து அடுத்த 5 நாள் உங்களுக்கு ப்ளீடிங் ஆனாலும் சரி ஆகலைனாலும் சரி இந்த ட்ரிங்க் வந்து எடுத்துக்கலாம். இதையும் வந்து ஒரு சின்ன ஒரு இன்ச்சு சைஸு இஞ்சி வந்து எடுத்துக்கோங்க. நல்லா தோல் ஃபுல்லாக சீவிட்டு நல்லா வந்து நச்சிட்டோ அல்லது காய் சீவுறதுல வந்து நல்லா சீவிட்டோ இஞ்சி வந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு இறக்கிடுங்க. அந்த இறக்கி வச்சுருக்க அந்த கொதிக்க வச்சு இறக்கி வச்சுருக்க அந்த தண்ணியில் இந்த இஞ்சி, அதாவது நம்ம சீவி வச்சுருக்க இந்த இஞ்சியை வந்து சேர்த்துட்டு 2 மினிட்ஸ் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அப்போ இந்த இஞ்சியில் இருக்கக்கூடிய அத்தனை சத்துக்களும் அந்த தண்ணியில் வந்து இறங்கிரும். அதுக்கப்புறமா நீங்கள் அதை வடிகட்டியும் குடிக்கலாம், அல்லது அந்த இஞ்சியோடு சேர்த்தும் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த வாட்டரை வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு அதற்கு கூட ஒரு அரை ஸ்பூனோ அல்லது ஒரு ஸ்பூன் எலும்பிச்சை சாறு கலந்து தேன் கலந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னும் பொழுது வெயிட் லாஸுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். நல்லா ஆறினதுக்கப்புறம் குடிங்க, ரொம்ப சூடாக குடிக்கக்கூடாது. நல்லா வெது வெதுப்பாக இருக்கும்போது குடிக்கலாம், அப்படி இல்லாட்டி நல்லா ஆற வச்சு குடிக்கலாம். கண்டிப்பாக சூடாக குடிக்கக்கூடாது. டீ காஃபி குடிக்கிற அளவு கூட சூடாக இந்த ட்ரிங்க் வந்து எடுத்துக்கக்கூடாது. ஸோ இதில் வந்து தேன் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கும் பொழுது நல்லா வெயிட் லாஸ் ஆகும். வெயிட் லாஸ்லாம் எங்களுக்கு வேண்டாம், ஆல்ரெடி வெயிட் வந்து கரெக்டான அளவு தான் இருக்குது அப்படின்னும் பொழுது இஞ்சியையும் எலுமிச்சையும் மட்டும் கலந்து எடுத்துக்கும் பொழுது ஃபெலோப்பியன் டியூப்பில் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது, பிளாக் இருக்குது அப்படின்னா அதுவும் வந்து கிளியர் ஆகும். அதே போல் கருப்பையில் ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது, கருப்பையில் அழுக்குகள் இருக்குது அப்படின்னா அதுவும் வந்து கிளியர் ஆகும். ஸோ கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய விரைவிலேயே நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.